ஈஸியாக செய்ய வேண்டிய வேலையை மட்டும் யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்கங்க. கஷ்டப்படுற வேலையெல்லாம் செஞ்சு எல்லாருமே இப்படியே மூக்கு தொட்டுட்டு இருக்காங்கிறாங்க. நான் இப்படி சொல்கிறேன், யாரும் தொட மாட்டேங்கிறாங்கிறாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. உங்கள் வீடு பூட்டி இருக்கு, சாவி இல்லாமல் நின்றுருக்கீங்க. நான் வரேன், வீடு பூட்டி இருக்குங்க, உள்ளே போகணுங்கன்னு என்ன கேட்குறீங்க. ஐடியா நான் சொல்கிறேன், 4 வீடு தள்ளி ஒரு வீட்டில் சாவி இருக்குங்க, போய் வாங்கிட்டு வந்து திறங்கங்கிறேன். ஈஸியாக இருக்கா இல்லையா? உடனே அவர், இல்லைங்க அங்கே போகிறக்கெல்லாம் டைம் இல்லைங்க, எங்கிட்ட கடப்பாறை இருக்குது, அதை வச்சு ஏதாவது பண்ணலாமா? எங்கள் கடப்பாறை வேண்டாங்க, 4 வீடு தள்ளி. இல்லைங்க எனக்கு ஜேசிபி இருக்குங்க, அதை வச்சு அப்படியே. ஏங்க சொன்னா கேளுங்க, 4 வீடு இருக்கு. இல்லைங்க எனக்கு எம்எல்ஏவெல்லாம் தெரியுங்க, ஃபோன் பண்ணால் வந்துடுவாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் கூட தெரிஞ்சு வருவாங்க. எங்க அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்கன்னு சொன்னால் இப்படி தாங்க இந்த வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு எல்லாத்துக்கும். நல்லா கவனிங்க, இதுதான் ஒரு கான்செப்ட். நிறைய பேச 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 உங்கள் மூளைக்கு அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறதுங்க. இப்படியெல்லாம் திங்க் பண்ணலாமான்னு யோசிக்கிறதா அந்த கிளாஸே தவிர சப்ஜெக்ட் கிடையாது. அப்படி டைரக்ட் எடுத்தோடனே அதை பேச முடியாதனால சப்ஜெக்ட் பேசும்போது நடு நடுவில் வருது இல்லைங்களா, அதுதான் சப்ஜெக்ட்டுங்கிறாங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேங்க. உங்களுக்கு எழுத தெரியுமா? யாருக்கெல்லாம் எழுத தெரியும்னு சொன்னால் எல்லாம் கை தூக்குங்களா இல்லையா? ஓகே, இப்போ மேடைக்கு வந்துட்டு லெஃப்ட் ஹேண்டில் எழுதணும். என்ன சொல்லுவீங்க? தெரியாதுன்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு தெரியாது, ரைட் ஹேண்டுக்கு தான் எழுத தெரியும். ஏன் தெரியும்? திரும்ப திரும்ப செஞ்சனால இது பழகி வச்சிருக்கு. இதுதாங்க கான்செப்ட். எழுதணும்னா இன்னைக்கு ஆரம்பிக்கணும். தப்பு தப்பாக தான் எழுதுவோம். நம்மளாம் என்ன தெரியுமா தப்பாக புரிஞ்சு எடுத்த உடனே ஒழுங்கா எழுதணும்னு ஆசைப்படுறோம். அப்படி முடியவே முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்கிறது. நீங்கள் பாடகராகணும்னா இப்போ மேடை வந்து இப்போ நான் மைக்கு பிடிச்சி பாடிடுங்க. முதல் தடவை தப்பு தப்பாக பாடினீங்கன்னா தான் அடுத்த நாள் அதை ஒழுங்கு பண்ணுவீங்க. ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் பாடகராயிருவீங்கிறது. நான் சங்கீதம் கற்றுக்கிட்டு தான் பாடுவேன்னு நினச்சிங்கன்னா 15 வருஷத்துக்கு அப்புறம் சிந்திச்சுட்டு உட்காந்துருப்பீங்க, கற்றுருக்குறோம் செய்யலாமா? ஒரு அழகான பெண்ணுக்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டானாமோ, உங்கள் அப்பா பேர் ப்ராக்டிஸான்னு கேட்டானாமோ. எங்கள் அப்பா பேர் ப்ராக்டிஸா, என்ன கேட்குறேன்னு இப்போ சொன்னானாமா, ப்ராக்டிஸ் மேக் பர்ஃபெக்ட் அப்படின்னு. ஒரு விஷயம் வேணும்னா இறங்கி இன்னிலிருந்து ஆரம்பிக்கணுங்க. கம்பி மேல் நடக்கிறது எப்படி அப்படிங்கிற கோர்ஸுக்கு வந்திருக்கீங்க. கம்பி வச்சு நடந்துருவீங்களா? அப்போது ஓஹோ இப்படியெல்லாம் நடக்கணுமா தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து கற்றுக்கிட்டு ஒரு 6 மாதம் நடப்பீங்களா இல்லையா? அதே தான் பிஸ்னஸ்ங்க. பங்கு சந்தையில் இன்வெஸ்ட் பண்ணுற எல்லாருமே என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா? எடுத்த உடனே கம்மி மேல் நடக்கிறாங்க, அதான் விழுந்துடுறாங்க. ஒரு ப்ராக்டிஸ் கிடையாது. பிஸ்னஸ் பண்ணாலுமே 10 லட்சம் கடன் வாங்குறது, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, கம்மி மேல் நடக்கிறது. எந்த ப்ராக்டிஸும் பண்ணுறதில்ல, எந்த முன்னு எதுவுமே இல்லைங்க. ஆரம்பிச்சுட்டு லாஸ் ஆகிட்டு தான் ஆரம்பிச்சாங்க. லாஸ் ஆச்சுன்னா கம்மி மேல் நடந்து அப்படி தாங்க விழுவோம். ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்குறேங்க.